tamil யூடியூப் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இன்றைக்கு காணொளியில் நாம் பார்க்க போகிறது சங்க இலக்கியத்தில் 8 தொகையின் ஒன்றாக இருக்கின்ற புறநானூற்றின் ஒரு அருமையான பாடலை இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். பாடல் 43வது பாடலாக புறநானூற்றில் அமைந்திருக்கிறது. இந்த பாடலை பாடிய புலவர் பல்கண்ணனார் அப்படிங்கிற ஒரு புலவர். அது Thamapalkannanar. தாமல் அப்படிங்கிறது ஒரு ஊரின் பெயராக, பல்கண்ணனார் அப்படிங்கிறது இவருடைய பெயராக, இயற்பெயராக இருந்திருக்க வேண்டும். அதனால் இரண்டையும் சேர்த்து இவரை Thamapalkannanar அப்படின்னு அழைத்திருக்க வேண்டும். சரி, இவர் யாரை பாடினார் அப்படின்னு பார்த்தோன்னா, இவர் நலங்கிள்ளி, அதுவும் சங்ககால சோழ மன்னனாகிய நலங்கிள்ளியின் தம்பி mavalathan அப்படிங்கிற ஒரு அரச மரபினனை பற்றி பாடியிருக்கிறாரு இந்த புலவர். இந்த பாடலின் திணை வாகைத்திணை, அதாவது வெற்றி பற்றி பாடுவது வாகைத்திணையில் வருது. அதுவும் துறை என்னன்னா அரச வாகை, அரசருடைய வெற்றி பற்றி பாடுவது அரச வாகையில் அமைந்திருக்குது. இந்த பாடலில் ஒரு சிறப்பு, வித்தியாசமான ஒரு யுனிக்கான ஒரு தன்மை என்ன அப்படின்னா, இந்த புலவருக்கும் சரி அந்த பாட்டுடை தலைவனுக்கும் சரி இந்த ஒரு பாடல் தான். இந்த புலவர் இந்த ஒரே ஒரு பாடல் தான் பாடியிருக்கிறார். அதுதான் நமக்கு கிடைத்திருக்குது. வேறு பாடல் பாடியிருந்தால் நமக்கு கிடைக்கல. அதே போல் இந்த mavalathan அப்படின்றவரை பற்றி பாடிய பாடல் இது ஒன்று தான். அதனால் இந்த பாடல் இல்லைன்னா நமக்கு இவங்க ரெண்டு பேரை பற்றியும் தெரிஞ்சிருக்கவே வாய்ப்பு இல்லை. சரி, அப்போது இந்த ஒரே ஒரு பாட்டு கூட நமக்கு ஒரு வித்தியாசமான ஒரு சூழலை நமக்கு காட்டுது. என்னென்னா, இந்த பாடலுடைய தொடர்புடைய ஒரு கதை அல்லது நிகழ்வை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இவரை பாடிய பாட்டுடை தலைவன் யாருன்னா mavalathan அப்படின்னு சொன்னேன். அவர் சோழ மன்னன் நலங்கிள்ளியின் தம்பி. இந்த நலங்கிள்ளியை பற்றி நாம் ஏற்கனவே நம்முடைய காணொலியில் நாம் பார்த்துருக்கிறோம். ஏன்னா நலங்கிள்ளிக்கும் நெடுங்கிள்ளிக்கும் பகை வரும் பொழுது கோவூர் கிழார் அந்த போரை, அவர்களுக்கு இடையில் உள்ள போரை தவிர்ப்பதற்காக அவர்களுக்கு அறிவுரையாக ஒரு பாடல் பாடியிருந்திருக்கிறாரு. அதை நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். அந்த நலங்கிள்ளியின் தம்பி தான் mavalathan. சரி, இந்த mavalathan எப்படிப்பட்டவர் அப்படின்னா, செந்தமிழ் புலவர்களை ஆதரிக்கிற பண்பு உடையவன். இவன் நல்ல நற்குண பண்பு உடையவராக இந்த mavalathan இருந்திருக்கிறாரு. அதனால செந்தமிழ் புலவர்களை ஆதரிக்கிற பண்பு இருக்கிறனால இந்த தாமப்பல் கண்ணனாரும் அவரும் மிக்க நட்பு கொண்டிருக்கிறாங்க. பல காலம் இவர்கள் நட்போடு வாழ்ந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் இந்த புலவரை அந்த mavalathan அழைக்கிறான். எதுக்குன்னா, நாம் சொக்கட்டான், அது வட்டு விளையாடலாம் அப்படின்னு அழைக்கிறான். இந்த வட்டு ஆடுதல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இன்றைக்கு நம்ம செஸ், அதாவது சதுரங்கம் அப்படின்னு சொல்கிறோம். இப்படி இதை போன்ற ஒரு விளையாட்டு அந்த காலத்தில் இருந்திருக்குது. அது சொக்கட்டான் அப்படின்னு சொல்லப்படுது. அதை காயை உருட்டி, இன்றைக்கு காய்களை நகர்த்தி தான் சதுரங்கம் விளையாடப்படுது. அது காய்களை உருட்டியும் நகர்த்தியும் விளையாடக்கூடிய விளையாட்டுகள் பல இருக்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு விளையாட்டு தான் சொக்கட்டான். அதை அழைக்கிறாரு இந்த புலவரை வந்து தன்னோடு விளையாடும்படி அழைக்கிறான் இந்த mavalathan. உடனே புலவருக்கு அந்த விளையாட்டு பற்றி அவ்வளவாக பரிச்சயமும் இல்லை, அவருக்கு பழக்கமும் இல்லை. அதனால் அவர் ஆனால் மறுக்கலை. ஏன் அவர் மறுக்கலை அப்படின்னா, தன்னை அழைப்பது தனதுடைய மரியாதைக்கும் அன்புக்கும் உரிய நண்பராகிய mavalathan அப்படிங்கிற காரணத்தினால அவர் ஒப்புக்கொண்டு விளையாட அமர்கிறார். சிறிது நேரத்தில் அவருக்கு விளையாட்டு ஓரளவு புரிபட்டு போகிறது. ஆனால் mavalathan இந்த விளையாட்டில் மிகுந்த நிபுணனாக இருந்திருக்கிறான். அவர் தேர்ச்சி பெற்றவனாக இருந்ததுனால ஒவ்வொரு முறையும் அவனை வெற்றி அடைந்து கொண்டிருக்கிறான். இப்போ விளையாட்டு ஆரம்பத்தில் சாதாரணமாக ஆரம்பித்தாலும் இந்த சூது அப்படிங்கிற சூது விளையாட்டுக்கு ஒரு பண்பு இருக்குது. கொஞ்ச நேரத்தில் விளையாடுகிறவர்களுடைய மனதை அது ஈர்த்து அவர்களுடைய மனநிலையை மாற்றி விடுகிறது. அப்படித்தான் இந்த mavalathan என்ன பண்ணுறான், விளையாடும் பொழுது வெற்றியின் போதை தலைக்கேறுகிறது. இந்த வெற்றி மீண்டும் மீண்டும் தலைக்கு, அது திரும்ப திரும்ப வெற்றி கிடைக்கும் பொழுது அது ஒரு போதையாக மாறிவிடுகிறது. ஏன்னா எப்பொழுதுமே வெற்றி பெற்று கொண்டு இருந்தால் அந்த மனிதனுக்கு அனுபவம் கிடைக்காது. இடையிலே இடையிலே தோல்வியையும் தழுவ வேண்டும். அப்பொழுதுதான் அவனுடைய மனம் பக்குவப்படும். ஆனால் இங்கே புலவருக்கு விளையாட்டு பரிச்சயம் இல்லாத காரணத்தினால மாவளத்தானே வெற்றி பெற்று கொண்டே இருக்கிறான். இங்கே புலவருடைய நிலைமை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தோல்வி மேலே தோல்வி, அவமானமாக இருக்குது அவருக்கு. என்னதான் புதிய விளையாட்டு, தனக்கு தெரியாத விளையாட்டு விளையாடினாலும் எல்லா தடவைகளையும் தோத்துட்டே இருக்கிறோமேன்ட்டு ரொம்ப அவமானமாக, எப்படியாவது ஒரு முறையாவது வெற்றி பெறணும் அப்படின்ற ஒரு ஆசை அவருக்குள்ள முளைக்கிறது. ஆக ரெண்டு பேரும் தங்களுடைய எப்பொழுதும் இருக்கிற இயல்பான சமநிலை தவறுறாங்க. அந்த சமயத்தில் ஒரு mavalathan விளையாடும் பொழுது ஒரு காய் உருண்டு வந்து, வட்டுக்காய் உருண்டு வந்து புலவருடைய ஆடைக்கு அடியில மறைந்திருக்குது. புலவர் அதை கண்டு கொண்டாரு. ஆனால் காணாத மாதிரி அதை மறைத்து கொண்டார். இதை அவன் முதல்ல கண்டுபிடிக்கவில்லை. ஆனாலும் அவன் தேர்ச்சி பெற்றவன் என்பதனால உடனே கண்டுபிடித்துட்டான். கண்டுபிடித்து இந்த ஆடையிலே அவருடைய அந்த காய் மறைந்திருப்பதை பார்த்துவிட்டு கோபத்திலே அவன் தன்னுடைய கைகளில் இருந்த வட்டுக்காயை அவர் மேலே எறிகிறான். அவருடைய நெற்றியிலே காயம் படுகிறது. அவன் கோபத்தில் சினத்திலே அவன் எறிகிறான். அதே நேரத்தில் இவருக்கும் அவமானம், அதாவது தோல்வியின் அவமானத்தோட இவர் செய்த கள்ளத்தனமும் அவனுக்கு தெரிந்துவிட்டது என்பதனால கூட கொஞ்சம் கோபமும் எல்லாம் சேர்ந்து அவருக்கு அவருடைய வார்த்தைகளில் வெளிப்படுகிறது. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ சோழன் மகன் தானா?
நான் உன்னுடைய பிறப்பில் ஐயமடைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, உன்னுடைய முன்னோர் எல்லாருமே பார்ப்பனர் நோவது செய்ய மாட்டாங்க. இங்கே பார்ப்பனர் என்று அவர் தம்மை கூறிக்கொள்ளுகிறார். பார்ப்பனர் என்றால் அந்தணர். அந்தணர் என்போர் அறவோர் மற்றெவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான் அப்படின்ற ஒரு கருத்து இருக்குது. என்னன்னா, அவர்கள் அறம் வளர்க்கிறவர்கள் அப்படிங்கிறதுனால இறைவனுக்கான பூஜை புனஸ்காரங்களை இந்த உலக நன்மைக்காக செய்கிறவர்கள், தர்ம வழியில் நடப்பவர்கள் என்பதனால அவர்களுக்கு மரியாதை கொடுக்கப்பட்டிருக்கிறது ஒரு சமூகத்திலே. அதனால் அரசனும் அவர்கள் துன்புறும்படியாக எந்த செயலையும் செய்ய மாட்டார் என்று இந்த புலவர் சொல்றாரு. நான் ஐயமுறுகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே இந்த வார்த்தையை கேட்டால் வேறு யாராவது இருந்திருந்தா என்ன ஆகி இருக்கும்? அவன் ஒரு அரசன், நிச்சயம் அவருடைய தலை மண்ணிலே உருண்டிருக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட வார்த்தையை தான் புலவர் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இந்த mavalathan என்ன செய்கிறான்? முதல்ல அவன் காயை விட்டு எறிந்து அவரை காயப்படுத்தினாலும் அவன் தான் செய்த செயலுக்கு வருத்தப்பட்டு தலை குனிந்து நாணம் அடைந்து இருக்கிறான். அதுவும் புலவர் வேறு இப்படி கேட்டாரு. அதற்காக அவர் மீது கோபப்படவில்லை. அவன் தான் செயல் எவ்வளவு தவறானது என்று எண்ணி தலை குனிந்தவாறே அமர்ந்திருக்கிறான். இந்த புலவர் அவனை அவ்வாறு சொல்லிட்டாலும், சொன்ன பிறகு அவன் அமர்ந்திருந்த நிலை, தான் செய்த தவறுக்கு வருந்திய நிலை அவருடைய நெஞ்சை உருக்குது. ஏன்னா நண்பர் இல்லையா, ஏதோ கோபத்தில் ஏதோ பேசுவோம், ஆனால் அவங்க துவண்டு தளர்ந்து இருக்கும்பொழுது அதை மனம் தாங்க முடியாமல் அவர் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? அதான் பாடல். அந்த பாடலை பார்த்துட்டு நம்ம மீதி இதை பார்க்கலாம். பாடலை நான் சொல்லிட்டு பொருளையும் சொல்கிறேன். 43வது பாடலாக புறநானூற்றில் அமைந்திருக்குது. நிலமிசை வாழ்நர் அலமரல் தீர தெருகதிர் கனலி வெம்மை தாங்கி காலுணவாக சுடரொடு கொட்கும் அவிர்சடை முனிவரும் மருள கொடுஞ்சிறை கூறுகிற் பருந்தின் ஏறு குறித்தொறி தன்னகம் புக்க குறுநடை புறவின் தபுதி அஞ்சி சீரை புக்க வரையா ஈகை உரவோன் மருக. என்ன சொல்றாருன்னா, நிலமிசை வாழ்நர், இந்த உலகத்திலே வாழ்கின்றவர்கள், இந்த நிலத்திலே வாழ்கின்றவர்கள், அலமரல் தீர துன்பம், அதாவது அவர்களுடைய அலைச்சலால் ஏற்பட்ட துன்பம் தீர, தெருகதிர் கனலி வெம்மை தாங்கி. இங்கே தெரு கதிர் கனலி அப்படின்னு சொன்னால் சுடுகின்ற கதிர்களை உடைய சூரியன், கதிரவனை குறிக்குது. கனலி என்பது கதிரவன். அந்த கனலியின் வெம்மையை, வெப்பத்தை தாங்கி கொண்டு, கால் உணவாக, காற்றையே உணவாக கொண்டு, சுடரோடு கொட்கும், அந்த கதிரவனின் சுடரோடு அலைகின்ற, கொட்கும்னா திரிகின்ற, அவிர்சடை முனிவரும், அவிர்சடை என்ற ஒளி பொருந்திய ஜடாமுடியை உடைய முனிவரும் மருள, அவர் முனிவரும் கூட மருண்டு, அதாவது திகைத்து நோக்கும்படியாக ஒரு செயல் நடக்குது.
இங்கே எப்படி சொல்றாருன்னா, சூரியனும் முனிவரும் மருளும்படியான ஒரு செயல் அப்படின்னு சொல்றாரு. இங்கே சூரியன் வந்து வெப்பம், அந்த சூரிய வெப்பம் தெரியாத படிக்கு இந்த உலகத்தின் எந்த துன்பமும் நடக்காத படிக்காக இந்த முனிவர்கள் தவம் செய்கின்றார்களாம். அப்படிப்பட்ட முனிவர்கள் அந்த சூரிய கதிர்களின் வெம்மையோடு திரிகிறார்களாம். அவர்களும் மருளும்படியாக என்ன நடக்கிறது அப்படின்னா, கொடுஞ்சிறை கூறுகிற் பருந்தின், கொடுஞ்சிறை வளைவான சிறகுகளை உடைய, கூறுகின்னு கூர்மையான நகத்தை உடைய பருந்து, பருந்தின் ஏறு குறித்தொறி, பருந்தினுடைய ஏறின இடி போன்ற தாக்குதலுக்கு அஞ்சி, ஏறு குறித்தொறி தன்னகம் புக்க அப்படின்னா தன்னுடைய இடத்திற்கு வந்து தன்னை சரணடைந்த குறுநடை புறவின், சிறிய நடையை உடைய புறா, புறாவின் தபுதி அஞ்சி, தபுதி என்றால் அழிவு, அழிவுக்கு அஞ்சி சீரை புக்க தராசின் மீது ஏறி நின்றான். யாரு? வரையா ஈகை உரவோன் மருக, ஏன் அளவில்லாத ஈகை குணம் படைத்த வலிமை உடையவனுடைய வழித்தோன்றலே அப்படின்றாரு. யார்னா இங்கே sibi சக்கரவர்த்தியை குறிப்பிடுகிறார். sibi என்கிற ஒரு சோழ மன்னன் ஒரு பருந்து ஒரு புறாவை தாக்கி கொண்டு வரும் பொழுது அவனுடைய காலடியிலே அந்த புறா அஞ்சி சரணடைகிறது. அப்பொழுது இப்போ நீதி அப்படின்னு நம்ம சொல்லும்போது நமக்கு இப்போ இதை கேட்கும்போது எப்படி இருக்கும், பருந்துக்கிட்டே இருந்து புறாவை காப்பாற்றணும் அப்படின்னு தோணும். ஏன்னா பருந்து தான் நமக்கு ஒரு தீய சக்தி போல தோற்றம் அளிக்கும். ஆனால் இங்கே என்ன, ஒரு அரசனுக்கு நீதி என்பது என்ன? நீதி என்பது எப்பொழுதும் ஒரு பக்கமே இருக்காது, இரண்டு பக்கங்களிலும் இடையில ஏதோ ஒரு இடத்துல தான் அது இருக்கும். ஒரு ஒரு பக்கத்திலேயே முழுக்க முழுக்க நியாயம் இருக்கும்னு சொல்ல முடியாது இல்லையா? அந்த புறா அவனிடமிருந்து அஞ்சி சரணடைந்தது, அது உயிரை காக்க வேண்டும் என்று சரணடைகிறது. அப்பொழுது புறாவை காக்க வேண்டும். ஆனால் அந்த பருந்து, அதுக்கு அதுதான் உணவு, அதனுடைய வாழ்க்கை, அந்த உணவை பறித்து கொள்ளவும் உரிமை கிடையாது ஒரு அரசனுக்கு. அப்போ என்ன பண்ணுவான் இந்த அரசன்? அந்த பருந்துக்கும் நீதி அளிக்க வேண்டும் அப்படிங்கிறது அவனுடைய எண்ணம். அதனால என்ன செய்கிறான், அந்த புறாவின் தசைக்கு ஏற்ற சதையை தன்னுடைய தொடையிலிருந்து வெட்டி எடுத்து தராசில் ஏறி அந்த பருந்துக்கு கொடுத்தவனாம் அந்த மன்னன். இங்கே புறாவுக்கு அவன் இரக்கம் கொண்டு நீதி அளித்த அருள் உள்ளம் கொண்டவன் அப்படிங்கிறது மட்டும் சிறப்பு கிடையாது. பருந்துக்கும் அதனுடைய உணவுக்காக தன்னை அளித்த அந்த சிறப்பு ரெண்டும் சேர்ந்து தான் இங்கே sibi சக்கரவர்த்தியை உயர்த்தி காட்டுது. அப்படிப்பட்ட sibi சக்கரவர்த்தியின் மரபில் வந்த வழித்தோன்ற அவனுடைய வழித்தோன்றலே அப்படின்னு இந்த மாவளத்தானை பற்றி குறிப்பிடுகிறாரு. நேரார் கடந்த முரண்மிகு திருவின் தேர்வன் கிள்ளி தம்பி வார்கோல் கொடுமர மறவர் பெருமை. எப்படி சொல்றாரு? அடுத்தது நேரமர் கடந்த முரண்மிகு திருவின். இங்கே பகைவர்கள் மீது அவர்களுடைய கருத்தில் மாறுபட்டதால அந்த பகைவர்கள் மீது போர் தொடுத்து அதனால் கிடைத்த செல்வம், அதாவது முரண்மிகு திரு என்றால் செல்வம், அந்த செல்வத்தை உடைய தேர்வன் கிள்ளி. கிள்ளி என்பது இங்கே நலங்கிள்ளியை குறிக்குது. அவனை தேர்வன் அப்படின்னு ஏன் சொல்றான்னா, தேரை பலருக்கு, அதாவது பரிசிலருக்கு புலவர்களுக்கெல்லாம் கொடையாக அந்த மன்னன் அளித்த காரணத்தினால தேர்வன் கிள்ளி அப்படின்னு அழைக்கிறாங்க. அவருடைய தம்பியாகிய மாவளத்தானை குறிப்பிடுறாரு. வார்கோர் கொடுமர மறவர் பெருமை. இங்கே வார்கோர் அப்படின்னா நீண்ட அம்பு, நீண்ட அம்பும் கொடுமர மறவர் வளைந்த வில்லு, அந்த இரண்டையும் உடைய மறவர்களின் பெருமை தலைவனே அப்படின்னு சொல்லிட்டு கடுமான் கைவன் தோன்றல். கடுமான்னா விரைவாக செல்லக்கூடிய குதிரையை உடைய, மா என்பது குதிரையை குறிக்கிறது. கடுமான் கைவன் தோன்றல்னா கைவலிமை உடையவன். இங்கே கைவன் என்பது பொதுவாக ஈகை குணம் உடையவர்களைத்தான் குறிக்கும். அதனால கைவன் தோன்றல்னா ஈகை குணம் உடைய ஒரு மரபின் தோன்றல் அப்படின்னு சொல்லிட்டு ஐயம் உடையேன், அப்படிப்பட்டவனா என்று நான் ஐயம் உடையேன் அப்படின்னு சொன்னேன். அவர் சொல்றாரு, ஐயம் உடையேன் அப்படின்னு நான் சொன்னேன். ஆர் புனை தெரியல், தெரியலின் ஆர் புனை அப்படின்னா இங்க ஆத்தி, ஆர் என்பது ஆத்தியை குறிக்குது. ஆத்தி மலர் மாலையை அணிந்த, தெரியல் என்றால் மாலை. தெரியலின் முன்னோரெல்லாம், அதை அணிந்த உன்னுடைய முன்னோர்கள் எல்லாம் பார்ப்பார் நோவன செய்யார், அந்தணர்கள் நோகும்படியான செயலை செய்ய மாட்டார்கள். மற்றிது நீர்த்தோ நினக்கு என வெறுப்ப கூறி, உனக்கு இது தன்மையா, மற்றிது நீர்த்தோ என்பது உன்னுடைய தன்மை இதுதானா அப்படின்னு நான் வெறுத்து கூறி, நின் யான் பிழைத்தது, உனக்கு நான் பிழை செய்தேன், அப்படி நான் பிழைத்ததற்கு நீ வருந்தாவிட்டாலும் கூட நோவா எனினும், அதாவது இவன் கோபப்பட்டு சொல்றான், அந்தணர் நோகும்படியாக நீ சொல்ல மாட்டாங்கன்னு சொன்னா கூட பரவாயில்ல, நீ சோழ மரபினனான்னு கேட்டதுக்கு அவன் வருந்தலையானாலும் அவன் எதற்காக வருந்த, நீ பிழைத்தால் போல் நனி நாணினையே, நம்ம தான் தப்பு செஞ்சிட்டோம் அப்படின்னு நினைத்து மிகவும் வெட்கப்பட்டு நாணம் கொண்டாயே, நீ பிழைத்தாய் என நனி நாணினையே. தம்மை பிழைத்தோர் பொறுக்கும் செம்மல், தமக்கு பிழை செய்கின்றவர்களை பொறுத்து கொள்ளும் தன்மை. இக்குடி பிறந்தோர்க்கு எளிமை காணும், இந்த குடியில உயர்ந்த குடியில் பிறந்தவர்களுக்கு எளிமையான குணமாக இருக்கும் போலும் அப்படிங்கிறத காணும் என காண்டகு மொயம்ப காட்டினையாகலின் நீ காட்டிவிட்டாய், உன்னுடைய வலிமையான அந்த நற்குணத்தை நீ காட்டிவிட்டாய், நான் தப்பு செஞ்சாலும் அதை பொறுத்து கொண்டு விட்டாய் அப்படின்னு சொல்றாரு. யானே பிழைத்தன், நான் தான் தப்பு செஞ்சேன், முதல்ல நான் தான் பிழைத்தனன். சிறக்க நின் ஆயுள், உன்னுடைய ஆயுள் சிறந்து விளங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி, எப்படின்னா மிக்கு வரும் இந்நீர் காவிரி எக்கரிட்ட மணலினும் பலவே, அதாவது காவிரி நதியானது மிக்கு வரும் இந்நீர், அதாவது மிகுந்து வருகின்ற இனிமையான சுவையுடைய நன்னீரா வருகின்ற அந்த காவிரி நதி அதனால் கொளிக்கப்பட்ட மணல் மேட்டில் உள்ள மணலை காட்டிலும், இல்லாவிட்டால் அதன் கரையில் உள்ள மணலை காட்டிலும் பல காலம் நீ உன்னுடைய ஆயுளில் சிறந்து வாழ வேண்டும் அப்படின்னு இந்த புலவர் வாழ்த்துகிறார். இப்போ ரெண்டு பேரும் நற்குணம் உடையவங்கன்னு சொன்னேன். இந்த சூது என்கிற ஒன்று, அதாவது விளையாட்டு வினையாகி போகும் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லுவாங்க. அப்படி வினையாகி போனனால அவன் கோபப்பட்டு எறிந்தான். அதற்கு பிறகு இருவருமே அதை உணர்ந்து அவர்களே சமாதானமாகி கொண்டார்கள் என்பதுதான் இது. இப்போ இந்த பாடலை நான் சொன்ன உடனே, அதுவும் அந்த நிகழ்ச்சி வட்டுக்காயை எறிந்து புலவரை துன்பப்படுத்திய அந்த நிகழ்ச்சியை நான் சொன்ன உடனே உங்களுக்கு எல்லாமே ஒரு காட்சி, ஒரு காப்பியத்தில், ஒரு காவியத்தில் ஒரு காட்சி ஞாபகத்துக்கு வரும். tamil இலக்கியத்தில் பரிச்சயம் இருக்கிறவங்களுக்கு வரும் கட்டாயம். அது என்னன்னு மகாபாரதத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, மகாபாரதத்தில் சூது எங்கெல்லாம் விளையாடப்படுது? முதல்ல நளனுடைய கதையை எடுத்துக்கொண்டால் அவன் சூதினால் தன்னுடைய நாட்டையே இழந்து காட்டிற்கு செல்கிறான். அது ஒரு தீயதான ஒன்றாக இருக்குது. அதற்கு பிறகு தருமன், அவன் சூதினால் தன்னுடைய தம்பியர் மனைவி எல்லோரையும் வைத்து இழந்து திருப்பி வனவாசம் புகுகின்றான். ஆனால் இப்போ நான் சொல்ல போகிறது அது இல்லை. தருமனுக்கும் விராட மன்னனுக்கும் இடையில் நிகழ்ந்த சூதாட்டம், சொக்கட்டான ஆட்டம், அதைத்தான் சொல்கிறேன். அதே காட்சி தான் அங்கேயும் நடக்குது. அதை பற்றி நாம் பார்க்கலாம். அதை சொல்கிறதுக்கு முன்னாடி அது விராட பருவம் அப்படிங்கிற பகுதியின் கீழே வருது. இந்த விராட பருவம் அப்படிங்கிறது எப்போ பாடப்படும்னா, சொல்லப்படும் அப்படின்னா, அந்த கதையை மழை வளம் இல்லாத நாட்களில் பூமி வறண்டு இருக்கும் பொழுது இந்த விராட பருவம் கதையை சொல்லுவாங்க, மழை வரணும் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் நாம் இப்போது நமக்கு அப்படிப்பட்ட கஷ்டம் இப்போ இல்லை. அதை சுருக்கமாக நம்ம சொல்லலாம் அந்த விராட பருவத்தின் கதையை அப்படின்னு நினைக்கிறேன். பாண்டவர்கள் கௌரவர்களிடம் தங்களை தோற்றுவிட்டு, அதாவது சூதாட்டத்தில் தோற்ற உடனே 12 வருடங்கள் அவர்கள் வனவாசம் செய்யணும் அப்படிங்கிற நிபந்தனையை கௌரவர்கள் விதிக்கிறாங்க. அதை ஏற்றுக்கொண்டு 12 வருட வனவாசத்தையும் வெற்றிகரமாக அவங்க முடிச்சிட்டாங்க. இன்னொரு நிபந்தனை என்னன்னா, 12 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு வருடம் அவங்க அஞ்ஞாத வாசம் செய்யணும் அப்படிங்கிறது. அந்த அஞ்ஞாத வாசகம் அப்படின்னா என்ன அப்படின்னா, அவங்களுடைய தோற்றத்தை மறைத்து கொண்டு வாழணும். அதுக்குள்ளே அவங்க வெளிப்பட்டு விட்டார்கள், அந்த ஒரு வருடம் முடியறதுக்கு முன்னாடி அவங்க வெளிப்பட்டு விட்டால் மீண்டும் வனவாசம் செல்ல வேண்டும் அப்படிங்கிறது தான் நிபந்தனை. இதற்கு தர்மரும் ஒப்புக்கொள்கிறாரு. அவங்க காட்டிலே வாசத்தை முடித்து கொண்டு எப்பொழுது அஞ்ஞாத வாசம் செய்யணும் அப்படிங்கிற முடிவு எடுக்கும் பொழுது தங்களோடு இருந்த ரிஷிகள் முனிவர் எல்லாரையும் அனுப்பிடுறாங்க. ஏன்னா யாருக்கும் தெரியாமல் ஒரு இடத்துல வாழணும். தங்களுக்குள்ள ஆலோசனை செய்து எங்கே போய் வாழலாம் அப்படின்னு முடிவு பண்ணும்போது விராட மன்னனுடைய நாட்டிலே வாழலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த விராடம் அப்படிங்கிறது ஒரு நகரம், அது விராட நகரம் தான். அது மத்சய நாட்டின் தலைநகரம் தான் விராட நகரம். ஆனால் விராட மன்னன் அப்படின்னு சொல்கிறோம்.
அது தலைநகராக இருந்தாலும் விராட நாடு அப்படின்றது குறிப்பிடுவது மரபாக இருக்குது. அந்த நாட்டுக்கு போய் நாம் வாழலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அப்போது தங்கள் உருவத்தை எப்படி மாற்றிக்கொள்வது அப்படின்னு சொல்லும் பொழுது தருமர் ஒரு அந்தணரை போல, ஒரு முனிவரை போல தன்னுடைய உருவத்தை மாற்றிக்கொண்டு அங்கே அரசனிடம் சென்று வேலை சேர்றாரு. ஒவ்வொருவரும் வெவ்வேறு நாளில் வேறு வேறு உருவத்தில் வேலையில் சேர்றாங்க. அதில் பீமன் சமையற்காரனாக போய் வேலையில் சேர்றான். அர்ஜுனன் அலியின் வேடத்தில் பிருகநலை அப்படிங்கிற ஒரு அலியின் வேடத்திலே இளவரசிக்கு நடனம் சொல்லி தருவதுக்காக சேர்றான். இங்கே அவனுக்கு அலியின் வேடம் எப்படி கிடைத்தது என்பது ஒரு கதை. ஏனென்றால் அவன் இந்திரனுடைய விருந்தாளியாக அவன் சென்ற பொழுது ஊர்வசி அவன் மீது காதல் கொள்கிறாள். ஆனால் அவள் உறவு முறையில் அவனுக்கு தாய் வழியிலே வருகிறாள் அப்படிங்கிறதுனால அவன் அதை மறுக்க அவள் அவனை சபிக்கிறாள், நீ அலியாக போகணும்னு சபிக்கிறாள். அப்பொழுது இந்திரன் முதலாகிய அனைவரும் அவளிடம் சென்று அது தவறென்று உணர்த்தி அதை சற்றே மாற்ற வேண்டும் அப்படிங்கிறதுனால ஒரு வருடம் அவன் எப்பொழுதாவது விரும்புகின்ற அந்த ஒரு வருடத்தை மட்டும் அவன் அலியாக இருந்தால் போதும் அப்படின்னு அந்த சாபம் அதுவே இப்பொழுது அவனுக்கு வரமாக மாறிடுச்சு. அதனால் அர்ஜுனன் பிருகநலையின் உருவத்தை கொண்டிருக்கிறான். நகுல சகாதேவர்கள் ரெண்டு பேருமே, நகுலன் குதிரைகளை பராமரிக்கிறவனாகவும் சகாதேவர் பசுக்களை பராமரிக்கிறவராகவும் வேலையில சேர்ந்துட்டாங்க. இங்கே திரௌபதி என்பவள் விரதச்சாரிணி அப்படிங்கிற பேரில் அவள் வண்ணமகளாக அரசிக்கு அலங்காரம் செய்கின்றவளாக, வண்ணமகள் என்றால் அரசிக்கு ஒப்பனை செய்கின்ற ஒப்பனை பெண், அப்படி சேர்ந்து விடுகிறாள். இப்படி இவங்க எல்லாருமே வேறு வேறு உருவத்தில் வேறு வேறு நாட்களில் போய் சேர்ந்ததுனால யாருக்கும் சந்தேகம் வரலை. அப்படியே நாட்கள் கழிகிறது. இடையிலே திரௌபதியை பார்த்து அரசியினுடைய தம்பியாகிய கீச்சகன் என்பவன் ஆசை கொள்கிறான், மோகம் கொள்கிறான். அவளை தன்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்த அவள் அதை மறுக்க அவன் அதை கேட்காமல் மீண்டும் மீண்டும் அவளை துன்புறுத்துகிறான். அவனைக் கண்டு அனைவரும் அச்சம் கொள்கிறார்கள். இதை அவள் பீமனிடம் சென்று உரைக்க பீமன் அவனை ஒரு இடத்திற்கு வர சொல்லி இரவிலே கொன்று விடுகிறார்கள். அவனை கீச்சகன் வதம் ஆகிவிடுகிறது. இப்படி நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு வருடம் முடிய போகிறது. அப்பொழுது துரியோதனன் இவர்களை தேடிக்கொண்டிருக்கிறான். இவர்களை எப்படியாவது இந்த அஜ்ஞாத வாசகத்திலிருந்து வெளிப்படுத்திவிட்டால் இன்னொரு 12 வருடங்கள் அவர்கள் காட்டிற்கு சென்று விடுவார்கள் என்று அவன் தேடிக்கொண்டிருக்கிறான். ஆனால் அவங்க எங்கே போனாங்கன்னு தெரியலை. உடனே அவன் தன்னுடைய அவையிலே எல்லோரோடும் ஆலோசனை செய்கிறான். அப்பொழுது எல்லோரும் சொல்கிறார்கள், சான்றோர்கள் எல்லோரும், பாண்டவர்கள் அனைவருமே சத்தியச்சந்தர்கள், சொன்ன வாக்கை காப்பாற்றக்கூடியவர்கள். அதனால் அவங்க இருக்கிற இடத்துல நல்ல விளைச்சல், மழைப்பொழிவு, செழிப்பு இருக்கும் அதை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து விராட தேசம் இப்பொழுது நல்ல செழிப்பான தேசமாக இருக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கு சந்தேகம் வருது. அப்பொழுது ஒருவன் சொல்கிறார், கீச்சக வதம் பற்றி பேசும் பொழுது கீசகனை கொல்லக்கூடியவன் பீமன் மட்டுமே, அதனால் அவன் அங்கே இருக்கலாம் அப்படின்னு சந்தேகப்படுறாங்க. சரி, எப்படியாவது படையெடுத்து சென்று பார்க்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு வராங்க. இதில் இவனுடைய நண்பனான் திரிகர்த்தன் அப்படிங்கிறவனை படையெடுத்து வடக்கு பக்கத்துக்கு வடக்கு பக்கத்திலே துரியோதனாதியர்கள் சென்று தாக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. தெற்கு பகுதியிலே அந்த திரிகர்த்தகன் சென்று தாக்க, அப்பொழுது பாண்டவர்கள் நால்வரும் விராட மன்னனுக்கு துணையாக சென்று போரிலே அவங்க திரிகர்த்தனை தோற்கடித்து விடுகிறார்கள். தோற்கடித்து விட்டு அவங்க திரும்பி வராங்க. இந்த இடைப்பட்ட பொழுதிலே என்ன நடக்குது அப்படின்னா, வடக்கு பகுதியிலே துரியோதன படைகள், கௌரவ படைகள் தாக்குகின்றன. அவர்களை எதிர்ப்பதற்காக இளவரசன் உத்தரகுமாரனை தவிர வேறு யாரும் அரண்மனையில் இல்லை. அவன் நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போர்க்கோலம் கொண்டு போகும் பொழுது விரதச்சாரிணியாக இருக்கிற திரௌபதி சொல்றா, பிருகநலையை அழைத்து கொண்டு சென்றால், அவளை சாரதியாக அழைத்து கொண்டு சென்றால் அவள் உங்களுக்கு உதவியாக இருப்பாள், வெற்றி பெற முடியும்னு சொல்லிட்டு சொல்லவனே அவளை அழைத்து கொண்டு போறாங்க. ஆனால் மிகப்பெரிய போர்ப்படையை கண்ட உடனே உத்தரகுமாரன் அச்சத்தோடு பின்னடை, ஏன்னா அவனுக்கு போரிலே அனுபவம் கிடையாது. அதனால அவன் திரும்பி அங்கிருந்து ஓடி வருகிறான். அர்ஜுனன் அவனை இழுத்து கட்டி கொண்டு தேர்காலை கட்டி வைத்துவிட்டு அவனுக்கு உபதேசம் செய்து, நான் வெற்றி பெற்று தருகிறேன், நீ தேரை மட்டும் ஓட்டு அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் ஏற்கனவே தான் வன்னி மரத்தடியில் ஒளித்து வைத்திருந்த தன்னுடைய பல ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு பெரிய போர் நடக்கிறது, அதில் வெற்றி கிடைக்கிறது. வெற்றியோடு அவங்க திரும்பி வராங்க. இப்போ இங்கே தருமரும் விராட மன்னரும் அரண்மனையில் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது வெற்றி செய்தி வருது. அதாவது உத்தரகுமாரன் இளவரசன் அந்த எதிரிகளை வென்றுவிட்டு திரும்பி வருகிறான் அப்படிங்கிறத கேட்ட உடனே அரசனுக்கு பெருமகிழ்ச்சி ஏற்படுது. உடனே என்னுடைய மகன் பெருவெற்றி பெற்றுக்கொண்டு வருகிறான், அவனை வந்து வரவேற்கிறதுக்கு ஏற்பாடு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறேன், நம்ம சொக்கட்டான் விளையாடலாம் அப்படின்னு தர்மரை அழைக்கிறான். எப்பொழுதும் ஒருவன் அளவுக்கு மீறிய உவகையில், அதாவது சமநிலை தவறிய நிலையில சூது விளையாடக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் உடையவர் தான் தர்மர். ஆனால் அழைப்பது அரசன், மறுக்கவும் முடியாது. அதனால அவரும் ஒத்துக்கொண்டு விளையாடுறாங்க. அப்படி விளையாடும் பொழுது மீண்டும் மீண்டும் அரசன் என்னுடைய மகன் பெருவெற்றி அடைந்திருக்கிறான்னு சொல்ல தர்மருக்கும் எப்பொழுதுமே பொய் சொல்ல வரவே வராது. அவர் கஷ்டப்பட்டு தான் பொய் சொல்ல வைக்கவும் முடியாது. அதனால அவர் தன் மனதில் இருப்பதை குறித்து சொல்றாரு. இல்லை, பிரகநலை வந்து மிகவும் பெரிய திறமை வாய்ந்தவள், அவள் போனால் வெற்றி நிச்சயம், அந்த பிரகநலையால் நிச்சயம் வெற்றி கிடைத்திருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய கருத்தை சொல்ல, அதை கேட்டு அரசனுக்கு கோபம் வந்து தன்னுடைய கையில் உள்ள வட்டுக்காயை அவர் மீது எறிந்து விடுகிறான், தருமனின் மீது. உடனே அவருக்கு நெற்றியிலே ரத்தம் கொட்டுகிறது. தற்செயலாக அங்கே வந்த திரௌபதி வேகமாக சென்று ஒரு சொட்டு ரத்தம் கூட தரையில் படாமல் துணியால் துடைத்து அதை தங்க பாத்திரத்தில் ஏந்தி கொள்கிறாள். அப்பொழுதுதான் மன்னன் திகைக்கிறான், தான் தவறு செய்து விட்டோம் அப்படின்னு உணர்ந்து கொண்டிருக்கிறான். அப்பொழுது இதன் காரணம் என்ன அப்படின்னா, அர்ஜுனன் இந்த நாட்டிற்கு வருவதற்கு முன்பே தன்னுடைய தமையனுக்கு யாராவது இங்கு தீங்கு செய்தால் அவர்களை அழித்து விடுவேன் என்று சபதம் செய்திருக்கிறான். இப்போ கீழே அந்த ரத்தம் விழுந்திருந்தார்னா அவனுடைய சபதத்தை நிறைவேற்ற வேண்டிய கட்டாயம், தங்களுக்கு இத்தனை நாள் நிழல் கொடுத்தவர்களுக்கு எதிராக திரும்பணுமே அப்படிங்கிற தவறான, அதாவது தங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தவனுக்கு எதிராக அவருக்கு போர் செய்வதோ அவருக்கு தீங்கு செய்வதோ கூடாது என்று தான் அவள் அவ்வாறு செய்கிறாள். ஆனாலும் அர்ஜுனனும் பீமனும் திரும்பி வந்தவுடனே அவர் நெற்றியில் ஏற்பட்ட காயத்திற்கு எதனால் பட்டது என்று கேட்க இந்த நிகழ்வை பற்றி கேள்விப்படுகிறார்கள். அர்ஜுனன் கொதித்து எழுகிறான், பீமனும் கோபப்படுகிறான். அப்பொழுது தர்மர் குறிப்பிடுகிற அந்த வார்த்தைகள், வில்லிபுத்தூரார் பாரதத்திலே இருக்கிற அந்த வார்த்தைகள் மிக அழகிய வார்த்தைகளாக இருக்குது. என்ன சொல்றாருன்னா, ஒன்று உதவி செய்யினும் அவ்வுதவி மறவாமல் பின்றை அவர் செய்பிழை பொறுத்திடுவர் பெரியோர். நன்றி பல ஆக ஒரு நவை புரிவரேனும் கன்றிடுவதன்றி முது கயவர் நினையாரே. அதாவது ஒரே ஒரு உதவி செஞ்சாலும் அந்த உதவிக்காக மறக்காமல் பின்னால் அவங்க எந்த பிழை செய்தாலும் அதை பெரியவர்கள் பொறுத்து கொள்ளுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு, நன்றி பல நன்றி செய்தாலும் ஒரே ஒரு சின்ன குற்றம் இருந்தனா அதுக்காக கயவர், அதாவது தீயவர்கள் தான் அதுக்காக கோபப்படுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் சினத்தை விடுங்கள், கோபத்தை விடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அனலும் முது கானகம் அகன்று நெடுநாள் நம் நினைவு வழுவாமல் இவன் நிழலில் இருந்தோம். அதாவது காட்டில் வனவாசத்தை முடித்து கொண்டு நாம் இவனுடைய நிழலிலே, இந்த மன்னனுடைய நிழலிலே இருந்தோம். சினம் மிகுதலின் தவறு செய்தனன் என போய், அவன் ஏதோ கோபத்தில் அவன் தப்பு பண்ணிட்டான் என போய் முனிதல் பழுதாகும், அவன் மீது கோபப்படுவது தவறாகும் என முன்னவன் மொழிந்தான். முன்னவன் என்றால் முன் பிறந்த தருமன் மொழிந்தான். இது வில்லிபாரதத்தில் அவருடைய வார்த்தைகள். ஆக இது நல்லபடியாக முடிகிறது. இப்போ வட்டுக்காயை எரியும் போது புலவருக்கு ஏற்பட்ட அதே நிலை தான் இங்கே தருமனுக்கு. ரெண்டு ஒரே மாதிரியான நிகழ்ச்சியாக இருப்பதனால அது நிகழ்ச்சி நினைவுக்கு வரும் அப்படின்னு நான் சொன்னேன். இன்றைக்கு நாம் தமிழிலே ஒரு அருமையான பாடலை, புறநானூற்று பாடலை பார்த்தோம். நாம் மேலும் தமிழோடு பயணம் செய்யலாம். வணக்கம், நன்றி. ராஜி.